தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக வாங்கப்பட்டிருக்கின்ற புதிய பேருந்துகள் இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது பேருந்துகள் இங்கே துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசு நிதியிலிருந்து இரண்டாயிரம் புதிய பேருந்துகளும் ஜெர்மன் வங்கியான கே எஃப் டபிள்யூ நிதி உதவியோடு இரண்டாயிரத்தி இருநூறு பேருந்துகளும் வாங்குவதற்கு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு அதற்கான டெண்டர் விடப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டு புதிய பேருந்துகள் படிப்படியாக வந்து கொண்டிருக்கிறது. முதல் நூறு பேருந்துகளை சென்னையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய பொற்கரங்களால் துவக்கி வைத்தார்கள். அதே போன்று ஒவ்வொரு போக்குவரத்து கழகத்திலும் புதிய பேருந்துகள் வர வர துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து எதிர்க்கட்சியினர் பழைய பேருந்துகள் இயங்குவதாக சொல்லிக் கொண்டிருப்பதை அவர்களுக்கு எடுத்துக்காட்டுவதற்காகவே புதிய பேருந்துகள் வர வர இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள் வைத்து துவக்கி வைக்கின்றோம். இன்றைக்கு மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மூர்த்தி அவர்கள் இன்றைக்கு இந்த பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். படிப்படியாக வருகின்ற புதிய பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும். அதேபோல புதிய வழித்தடங்களில் சில பேருந்துகள் இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு பேருந்துகள் இங்க இருந்து துவக்கி இருக்கிறோம்? புதிய வழித்தடங்கள் எது இருக்கிறதா?
முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது பேருந்துகள் பழைய பேருந்துகளை புதிய பேருந்துகளாக மாற்றுவதற்கு வந்த பேருந்துகளில் முப்பத்தி ஆறு மாற்றப்பட்டிருக்கிறது.
முப்பத்தி ஒன்பதுல மூணு மூணு ரூட்டு.
மூன்று புதிய வழித்தடங்களில் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. பி எஸ் சிக்ஸ் என்ற அந்த அடிப்படையில் புதிதாக தயாரிக்கப்படுகின்ற வாகன தரக்கட்டுப்பாட்டு அடிப்படையில் வருகின்ற வாகனங்கள் இவை. சுற்றுச்சூழல் மாசுக்கு சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வாகனங்கள். அதே போல பயணிகளுக்கு கூடுதல் வசதிகள் கொண்ட அளவிற்கு இருக்கை அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பும் அதே போல கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. தீப்பிடித்தால் அணைப்பதற்கு உள்ளே தீயணைப்பான் வைக்கப்பட்டிருக்கிறது. எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் வைக்கப்பட்டிருக்கிறது. புதிய பேருந்துகளுக்கான அனைத்து வசதிகளோடு இந்த பேருந்துகள் வைக்கப்படுகிறது.
கிளாம்பாக்கத்துடைய பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுங்களா?
முழுமையாக நீங்கிவிட்டது. ஏற்கனவே பொங்கல் அன்றைக்கு துவங்கியிலிருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இருபத்தி ஒன்பதாவது நாள் ஒரே ஒரு நாள் மதுராந்தகத்திலே ஒரு விபத்து காரணமாக பேருந்துகள் அங்கே வருவது தாமதமானது. அதுதான் ஒரே நாள் தான். அந்த ஒரு நாளுக்கு பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை. சுமூகமாக போய்க் கொண்டிருக்கிறது.